MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நமது வீட்டு வாசலில் எலுமிச்சை பழம் கட்டுவது ஏன் தெரியுமா? எலுமிச்சை பழத்தின் சிறப்புதான் என்ன? இதன் சிறப்பு பற்றி இப்போது பார்க்கலாம். லெமன்ஸ் வாஸ்து டிப்ஸ். வீட்டு வாசலில் எலுமிச்சை பழம் கட்டுவது ஏன் தெரியுமா? இது நல்ல பலன்களை தருமா? எலுமிச்சையின் சிறப்புதான் என்ன என்பது பற்றி இப்போது பார்க்கலாம். எலுமிச்சை பழம் திருஷ்டிக்காக வீட்டில் எலுமிச்சை பழம் கட்டுவது பழக்கம் பல பேருக்கு உண்டு. திருஷ்டிக்காக வீட்டில் எலுமிச்சை பழம் கட்டும் பழக்கம் பல பேருக்கு உண்டு. சில பேர் எலுமிச்சை பழத்துடன் சேர்த்து பச்சை மிளகாயை சேர்த்து கட்டுவார்கள். சிலர் எலுமிச்சை பழத்துடன் சேர்த்து வரமிளகாய், அதாவது காய்ந்த மிளகாயை கட்டுவார்கள். எலுமிச்சை பழத்தின் சிறப்பு என்னவென்றால், நாம் வெளியில் பல இடங்களுக்கு சென்று வருவோம். அது சில நேரங்களில் நல்ல விஷயங்களாக இருக்கும், சில நேரங்களில் கெட்ட விஷயங்களாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த எலுமிச்சை பழத்தை வீட்டில் கட்டி வைத்தால் நம்மிடம் இருக்கும் கெட்ட சக்திகள் வெளியே சென்றுவிடும் என்பது ஐதீகம். எலுமிச்சை பழம் கட்டுவதற்கு முக்கிய காரணம் திருஷ்டி கழிவது. திருஷ்டி என்றால் பார்வை, அதாவது கண் திருஷ்டி என்று சொல்வார்கள். இதில் நல்ல திருஷ்டியும் இருக்கும், கெட்ட திருஷ்டியும் கூட இருக்கும். பொதுவாக சிலர் வீடு கட்டிவிட்டார்கள் என்றால் அப்பொழுது இந்த எலுமிச்சை பழம் திருஷ்டி கட்டுவார்கள். ஏனென்றால் சிலர் பார்த்து கண் வைத்து விடுவார்கள். அதனால் தீங்கான சில விஷயங்கள் நடக்கும் என்பதால் அதனை தவிர்ப்பதற்கு, கண் திருஷ்டி படாமல் இருப்பதற்கு இந்த எலுமிச்சை பழத்தை வீட்டின் முன்பு கட்டி வைப்பார்கள். எலுமிச்சை பழத்தை ஜம்பு வீர பழம் என்றும் சொல்வார்கள். இந்த எலுமிச்சை பழத்தின் சிறப்பு என்னவென்றால், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் பை பை, அதாவது கெட்ட சக்தியை போக்கி கொடுக்கும். இதற்கு எலுமிச்சை பழம், உப்பு, மிளகாய் ஆகியவற்றை பொதுவாக நாம் வாசலில் கட்டுவது வழக்கம். இதனால் கெட்ட சக்திகள் நம்மை அண்டாது என்பது நம்பிக்கை. அதே போல வீட்டு வாசலில் எலுமிச்சை பழத்தை அரிந்து அதில் மஞ்சள் குங்குமம் தேய்த்து வாசலின் இருபுறமும் வைக்கும் பழக்கம் உண்டு. அதாவது ஒருவர் வீட்டிற்கு வருகிறார்கள் என்றால் அப்பொழுது இந்த எலுமிச்சை பழத்தை பார்த்தால் அவர்கள் கவனம் அதில் ஈர்க்கப்படுகிறது. அதனால் திருஷ்டி வீட்டில் படுவது இல்லை. இதுதான் எலுமிச்சை பழத்தை வீட்டில் வைக்க காரணமாக சொல்லப்படுகிறது.
எனவே இந்த எலுமிச்சை பழத்தை வீட்டில் கட்டுவது மூலம் நம் வீட்டில் உள்ள திருஷ்டி கழியும், அதே போல மகிழ்ச்சி பொங்கும். இதுதான் இந்த எலுமிச்சை பழம் வீட்டில் கட்டுவதன் ரகசியம். நமது மூதாதையர்கள் அக்காலத்தில் உடல் வலிமையுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வதற்கு மிக முக்கியமாக அமைந்த இந்த மூன்றும் முக்கிய பொருட்கள் நமது உணவுப் பொருட்களில் அத்தியாவசியமாக சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நினைவூட்டும் வகையில் அக்காலத்தில் ஏற்ப பொருட்களை கட்டி தொங்க விடுவார்கள். இது ஒரு மனிதனின் ஆயுள் காலத்தை நீட்டிக்கும் என்று கூறப்பட்டது. சரி நேயர்களே, மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.